السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உம்மு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியை பற்றி. உம்மு அய்யூப் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரபலமான சஹாபி. அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அவர்களின் மனைவி ஆவார்கள். நன்னெறி மிக்க இவர்கள் ஹிஜ்ரத்திற்கு முன்னரே இஸ்லாத்தில் இணைந்தார்கள். அன்னலார் மதினா வந்ததும் 7 மாதங்கள் வரை இவர்கள் வீட்டில்தான் தங்கினார்கள். ஈருலகத் தலைவருக்கு விருந்தளிக்கும் அரிய வாய்ப்பை பெற்றார்கள் உம்மு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அன்னலாரின் விருப்பத்திற்கேற்ப வகை வகையான உணவுகளை சமைத்து பரிமாறினார்கள். அன்னலாருக்கு சிரமம் ஏதும் ஏற்படா வண்ணம் நன்கு கவனித்து கொண்டனர். அன்னலார் வீட்டின் கீழ்ப்பகுதியிலே தங்கினார்கள். அதனால் அவ்வீட்டார் மாடியில் தங்கி கொண்டார்கள். காலடி ஓசை கூட அன்னலாருக்கு இடையூறு ஏற்படுத்திவிடக்கூடாது என்று கருதி மாடியில் இருந்தவர்கள் மிக மெதுவாக நடப்பார். ஒரு நாள் மாடியில் தண்ணீர் குடம் ஒன்று உடைந்து விட்டது. அது குளிர்காலமாக இருந்ததால் கீழே ஓய்வில் இருக்கும் அன்னலார் மீது பட்டுவிடக்கூடாது என கருதி போர்வையால் துடைத்தெடுத்துவிட்டு தமக்கு போர்த்த போர்வையின்றி குளிரில் இரவை கழித்தார்கள். விழித்ததும் அன்னலாரிடம் வந்து அருள் கூர்ந்து, நாங்கள் மாடியில் தங்கிக் கொள்ளுங்கள் என வேண்டி நின்றனர். இவர்களின் பணிவான வேண்டுகோளை அன்னலார் ஏற்றார்கள். உம்மு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும் வணக்கசாலியாகவும் திகழ்ந்தார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹுவின் ஆற்றல். குழந்தைகளின் பிறப்பும் அன்பும். மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா மற்றெல்லா படைப்புகளை விட மேன்மை வழங்கியுள்ளான். மனிதன் தன் மனதில் கண்ணியம் என்ற உணர்ச்சியை பெற்றுள்ளான். மனிதன் தன் மனதில் கண்ணியம் என்ற உணர்ச்சியை பெற்றுள்ளான். ஆனால் கண்ணியமான இந்த மனிதனை அல்லாஹ் எப்படிப்பட்ட அருவருப்பான பொருளிலிருந்து படைத்துள்ளான் என்பதை கவனித்து பார்க்க வேண்டும். அந்த பொருள் ஆடையில் பட்டுவிட்டால் கொஞ்ச நேரத்தில் கூட சகித்து கொள்ள மாட்டோம். மாறாக உடனே கழுவி சுத்தம் செய்திடுவோம். அதே அல்லாஹ் அந்த அருவருப்பான துணியை தனது வல்லமையால் மாற்றி அழகான குழந்தையாக ஆக்குகிறான். அக்குழந்தையை பெற்றோர் மட்டுமின்றி உறவினர்களும் அன்பு செலுத்துகின்றனர். வெறுக்கத்தக்க அந்த துளி குழந்தையானதும் உள்ளங்களில் அன்பை உருவாக்கியது யார்? நிச்சயமாக இது அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. பெற்றோருக்கு நன்மை செய்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதன் தன் பெற்றோருக்கு நன்மை செய்யும்படி உபதேசித்தோம் என சூரா அஹ்காஃபில் அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்தின் விளக்கமாவது, பெற்றோருக்கு வழிபடுவதும் கட்டுப்பட்டு நடப்பதும் அவர்களுக்கு நல்லதே செய்வதும் அவர்கள் முன்னிலையில் ஒழுக்கத்துடன் இருப்பதும் மிக மிக அவசியமாகும்.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சஜிதாவில் விரல்களை வைக்கும் முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு செய்யும் போது விரல்களை விரித்து வைப்பார்கள். சஜிதாவின் போது கைவிரல்களை சேர்த்து வைப்பார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சிறந்த தர்மம் எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லீம் கல்வியை கற்று மற்றொரு முஸ்லீமுக்கு கற்பிப்பதே சிறந்த தர்மமாகும் என கூறினார்கள். ஒரு முஸ்லீம் கல்வியை கற்று மற்றொரு முஸ்லீமுக்கு கற்பிப்பதே சிறந்த தர்மமாகும் என கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஒரு முஸ்லீமின் உரிமையை பறித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொய் சத்தியத்தின் மூலம் முஸ்லீமின் உரிமையை பறிப்பவருக்கு அல்லாஹ் தஆலா நரகத்தை கட்டாயப்படுத்தி விடுகின்றான், சுவனத்தை தடுத்து விடுகின்றான். அப்போது ஒருவர் எழுந்து, யா ரசூலல்லாஹ், சாதாரண பொருளாக இருந்தாலுமா என்றார். ஆம், ஒரு சிறு துரும்பாக இருந்தாலும் சரியே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபு உமாமா ரலியல்லாஹு அறிவித்ததாக முஸ்லிம் சஹீஹிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. பேராசைக்காரன் அருளை இழக்கின்றான். இறுதி நாள் நெருங்கிவிட்டது. மக்கள் உலக பேராசை கொண்டு இறை அருளை விட்டும் விலகி சென்று கொண்டே இருக்கின்றார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் ஹதீஸினுடைய கருத்துரையாவது, மறுமை நாள் நெருங்கி வர வர மக்கள் நன்மையை தேடுவதில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக உலக பேராசையில் மூழ்கி இறை அருளில் இருந்து விலகி சென்று கொண்டே இருக்கின்றார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. உடல் உறுப்புகளின் சாட்சி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ்வின் பகைவர்கள் அந்த காஃபிர்கள் நரகத்தீயின் பால் ஒன்று திரட்டப்படும் நாளில் ஆரம்பம் முதல் கடைசி வரையில் உள்ளோரை வரிசைப்படுத்தி ஒருவரை ஒருவர் முந்திவிடாது வானவர்களால் அவர்கள் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். இறுதியில் அவர்கள் அதை தீயை அடையும் போது அவர்களுக்கு எதிராக அவருடைய காதுகளும் கண்களும் தோள்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்த அந்த பாவத்தை பற்றி சாட்சி கூறும் என சூரா ஹாமீம் சஜ்தாவில் அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தின் மகிமை. சூரத்துல் ஃபாத்திஹா எல்லா நோய்க்கும் மருந்தாகும். சூரத்துல் ஃபாத்திஹா எல்லா நோய்க்கும் மருந்தாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஆயத்தின் விளக்கமாவது, உடலில் எந்த பாகத்திலாவது வலி ஏற்பட்டால் அவ்விடம் கையை வைத்து 7 தடவை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவும், இன்ஷா அல்லாஹ் வலி நீங்கும் என்பதாக அல்லாமா இப்னு கையீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ்வின் கூறுகிறான், நீங்கள் பேசும் பொழுது அதனால் பாதிக்கப்படுபவர் நெருங்கிய உறவினராக இருந்த போதிலும் நியாயத்தையே பேசுங்கள். நீங்கள் பேசும் பொழுது அதனால் பாதிக்கப்படுபவர் நெருங்கிய உறவினராக இருந்த போதிலும் நியாயத்தையே பேசுங்கள். அல்லாஹ்வின் உறுதிமொழியை நிறைவேற்றுங்கள். நீங்கள் நினைவு கூர்ந்து நடந்து கொள்ளும் பொருட்டே அல்லாஹ் உங்களுக்கு இவற்றை ஏவுகிறான் என சூரா அன்ஆமிலே அல்லாஹ் கூறுகிறான். வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய ஈருலகத்தினுடைய அனைத்து நலவுகளையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. آمين. خير. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.